வணக்கம் friends, welcome back to Shining Star channel. கொடுக்காப்புளியில் அடங்கியுள்ள சத்துக்கள், கொடுக்காப்புளி சாப்பிடுவதன் மூலம் என்னென்ன நோய்களை குணப்படுத்தலாம் என்பது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கொடுக்காப்புளி என்றாலே அனைவரின் மனதிலும் நினைவிற்கு வரும் ஒரே விஷயம் நம் பள்ளி பருவம்தான். கொடுக்காப்புளி நம் உடலில் பல நோய்களை தீர்க்கக்கூடிய பழ வகையாகும். கொடுக்காப்புளியானது இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு போன்ற மூன்று வகையான சுவைத்தன்மையை கொண்டது. Vitamin A, vitamin C, vitamin B one, vitamin B two, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், பொட்டாசியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் நிறைந்தது இந்த கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தேவையான வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக உள்ளது. இந்த சத்துக்கள் உடலில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்கும். கொடுக்காப்புளி சாப்பிடுவதன் மூலம் காற்றினால் பரவக்கூடிய வைரஸ் தொற்று நோய் பரவலை தடுக்கும். பித்தப்பை கற்கள் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கொடுக்காப்புளியினை தொடர்ந்து சாப்பிட்டு வர பித்தப்பைகளில் உள்ள கற்கள் முற்றிலும் கரைந்துவிடும். அது மட்டுமில்லாமல் கல்லீரலை பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற வைரஸ் நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். கொடுக்காப்புளியில் அதிக பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்துக்கள் அடங்கியுள்ளதால் உடல் எலும்புகள் மற்றும் பற்களை நன்கு வலுப்படுத்தும். உடலில் ஏற்பட்ட உட்காயங்களை விரைவில் ஆற்றும். அதோடு வாத நோயால் உண்டாகக்கூடிய கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனையினால் மிகவும் அவதிப்படுகிறவர்களுக்கு மிகச்சிறந்த பழம் என்று கொடுக்காப்புளியினை சொல்லலாம். கொடுக்காப்புளி பற்களில் ஏற்படும் இரத்த கசிவு, பல்வலி, பல்வீக்கம் போன்ற பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும். செரிமானம் சம்பந்தப்பட்ட அஜீரணம், வயிற்று உப்புசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுகிறவர்களுக்கு மிகவும் நல்லது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் பல சத்துக்கள் குடலில் உட்பகுதியில் உள்ள கழிவுகளை அகற்றி தீராத குடற்புண்களை ஆற்றும். கொடுக்காப்புளியில் இருக்கும் அதிக நார்ச்சத்துக்கள் உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை அகற்றி உடலை ஸ்லிம்மாக வைத்திருக்க உதவும். குறிப்பாக உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி நல்ல கொழுப்புகளின் அளவினை அதிகரிக்கும். இதனால் உடலில் எடை குறைவதோடு மட்டுமில்லாமல் கொழுப்புகள் அளவும் சீராக இருக்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தயங்காமல் இந்த கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வரலாம். டைப் டூ சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வர இரத்த சர்க்கரையின் அளவானது சீராக இருக்கும். தொண்டை வலி மற்றும் தொண்டை புண்ணினால் ஏற்படும் வலியால் அவதிப்படுகிறவர்கள் இந்த கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வர நல்ல நிவாரணம் கிடைக்கும். கொடுக்காப்புளியில் உள்ள ஏராளமான சத்துக்கள் உடலின் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தி புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கும். குறிப்பாக புரோஸ்டேட் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய்களுக்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடியது இந்த கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி உடலிற்கு மட்டுமல்லாமல் அழகு சார்ந்த பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கிறது.
கொடுக்காப்புளியினை மை போன்று நன்றாக அரைத்து முகத்தில் தடவி வர சருமத்தில் உள்ள பருக்கள், கருவளையம், தேமல், கருந்திட்டுக்கள், முகச்சுருக்கம் போன்றவை எளிதில் குணமடையும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொடுக்காப்புளி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.